சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் உயர்த்தியுள்ள தேர்வு கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி சேலம் அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவரங்களுடன் செய்தியாளர் திருமலை இணைந்திருக்கிறார். திருமலை, கட்டணங்கள் எவ்வளவு உயர்த்தப்பட்டிருக்கிறது? மாணவர்கள் என்ன போராட்டத்தில் முழக்கமிடுறாங்க?
லாவண்யா, சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு அரசு கலை கல்லூரிகளும் தொண்ணூத்தி ஐந்து தனியார் கல்லூரிகளும் உறுப்பு கல்லூரிகளாக இயங்கி வருகிறது. சேலம், நாமக்கல், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள இந்த கல்லூரிகளில் பல லட்சம் மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பெரியார் பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட நூத்தி பதினெட்டு கல்லூரி மாணவர்களுக்கு தேர்வு கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. குறிப்பா இளநிலை மற்றும் முதுகலை மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் தாள் ஒன்றுக்கு இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி ஐந்து ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதனை கண்டித்து இந்த இன்றைய தினம் சேலம் அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் தங்களது வகுப்புகளை புறக்கணித்து நுழைவாயில் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். குறிப்பாக இந்த தேர்வு கட்டணம் உயர்வால் ஏழை எளிய மக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். அது மட்டுமின்றி பெரியார் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்தின் நிதிநிலையை நெருக்கடியை சமாளிக்கின்ற நோக்கில் இந்த தேர்வு கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர். மேலும் இந்த அதாவது குறிப்பாக பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய துணைவேந்தர் ஜெகநாதன் பதவி முடிந்தும் ஆளுநர் வந்து பதவி நீட்டிப்பு செய்திருக்கிறது காரணமாக இந்த தேர்வு கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் உடனடியாக ஜெகநாதனை பணி நீட்டிப்பிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும். குறிப்பாக இந்த தேர்வு உயர்த்தப்பட்ட தேர்வு கட்டணத்தை இது திரும்ப பெற வேண்டும் எனவும் இந்த மாணவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி திருமலை.
ஆளுநரே, ஆளுநரே, திரும்ப பெறு, திரும்ப பெறு.